அம்மா,
சொல்லுப்பா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்மா.
இதோ ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ. ஆ, அப்படியா? Super super. அவளோட டேலண்ட பத்தி தான் எல்லாருக்கும் தெரியுமே. சரி சரி. ஆ சரி, நான் உங்களை திரும்ப கூப்பிடுறேன். ஆ ம் ஆ ஆ சொல்லு கிருஷ்ணா.
அது வந்துமா.
ஆ ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான டீலர் ஃபோன் பண்றாரு. ஆ சொல்லுங்க. ஓ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆ அவ வந்ததும் நான் அவகிட்ட சொல்லிடுறேன். ரொம்ப thanks. Thank you thank you. ஆ என்ன சொன்ன கிருஷ்ணா?
எங்க இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலையே. நீங்க போனை பேசி முடிங்க.
ஐயோ. ஆ ஆ சொல்லுங்க, கான்ஃபரன்ஸ் மீட்டிங் எப்படி போச்சு? ஓ அப்படியா, சூப்பருங்க. அப்படின்னா நிறைய வருஷத்துக்கு இந்த பிசினஸ் டீல் இப்படியே தொடரும்னு சொல்றீங்க, கரெக்டா? ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பா பவி வந்ததும் நான் சொல்லிடுறேன். ஆ சரிங்க.
என்னப்பா பாட்டிக்கு ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, என்ன விஷயம்?
ஏய், அவங்க பேசுறத வச்சு பார்த்தாலே தெரியலையா, பவி தான் பெரிய சம்பவமா பண்ணிருப்பா போல.
ஆமா ஆமா.
வா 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 பவி, உட்காரு.
பாட்டி.
இப்பதான் டீலர்ஸ் எல்லாம் ஃபோன் மேல ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க. எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை பவித்ரா கலக்கிட்டானுதான். கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல உன்னோட பிரசன்டேஷன் ரொம்ப ரொம்ப புடிச்சு போச்சாம். எல்லாரும் டீலை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நீ செம்ம டேலண்ட்னு உன்னை பாராட்டி அத கண்டிப்பா கன்வே பண்ணிருங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. சூப்பர் சூப்பர் பவி, நான் நினைச்சத நீ நடத்திட்ட.
இல்ல பாட்டி, நீங்க என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்களோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன்.
ம், நீ சொல்லி கொடுத்தவளையே மிஞ்சிட்ட, அதுதான் உண்மை.
உண்மையை சொல்றேன், என்னை விட உனக்கு பிசினஸ்ல ஒரு கிளியர் விஷன் இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் உன்னை தனியா கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு அனுப்புனேன். நீ என் நம்பிக்கையை காப்பாத்திட்ட பவி. இன்னைக்கு நீ செஞ்சிருக்க இந்த விஷயம் கம்பெனியோட குரோத்த இன்னும் பல மடங்கு பெருசா கொண்டு போறது உண்மை. பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சொல்லுவீங்கல்ல பிசினஸ்ல நான் பெரிய புத்திசாலின்னு. ஆனா பவி என்ன ஈஸியா ஓவர்டேக் பண்ணிட்டா.
அம்மா போதுமா, விட்டா இவளுக்கு பாராட்டு விழாவே நடத்துறீங்க போல இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், அதை பத்தி என்ன ஏதுன்னு கேட்டீங்களாம்மா?
அதுக்குள்ளதான் ஃபோன் மேல ஃபோனா வந்துகிட்டே இருந்துச்சேப்பா. சரி சொல்லு, என்னதான் நீ பேசணும்?
அம்மா, நீங்க ஆஃபீஸ்ல என்னவாம்மா இருக்கீங்க?
ஏன்?
சொல்லுங்கம்மா.
எம்டி,
அப்பா இவ
one of the director.
இதுக்கு மேல இவ இந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடாதுமா.